Hello everyone. Is it not a lovely day? நான் இன்னைக்கு வந்து மும்மொழி கொள்கையை பற்றி பேச போகிறேன். தமிழ்நாட்டில் நம்மளுக்கு மும்மொழி கொள்கை மிக முக்கியம். எதற்காக? We need to learn three languages. Why? हमको क्यों सीखना है तीन भाषाएं? முதல், தமிழ்நாட்டில் வந்து நம்மளோட தாய்மொழி கற்றுக்கிறது மிக அவசியம். நம்மளோட தாய்மொழி தமிழ். நம்ம தமிழை என்றைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது, விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் மற்ற மொழிகளுக்கு மரியாதை கொடுக்கறதால நம்மளோட மொழியோட மரியாதை குறைய போகிறதில்ல. ஸோ நம்ம மற்ற மொழிகளை கற்றுக்கும் போது நம்மளோட மொழிக்கும் அது பெருமை சேர்க்கும். மற்றவங்க என்ன நினச்சிப்பாங்க, தமிழர்கள் இவ்வளோ அருமையாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க, கன்னடம் பேசுகிறாங்க, தெலுங்கு பேசுகிறாங்க, மற்ற மொழிகள் இவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க, ஸோ ஹிந்தி பேசுகிறாங்க. ஸோ ஹிந்திக்காரங்க ஆகட்டும், தெலுங்குக்காரங்க ஆகட்டும், இல்லைன்னா மற்ற மொழிகள் பேசுகிறவங்க பெங்காலிஸ் ஆகட்டும், அவங்க தமிழர்கள் மேலே அவங்களுக்கு மரியாதை தான் அதிகமாகுமே தவிர குறையாது. அவங்களும் அப்புறம் தமிழ் கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அடுத்தது, ஆங்கிலத்தை கற்றுனா நம்ம வந்து வெளிநாட்டுக்கெலாம் போக முடியுது. அதே போல் நம்ம மற்ற மாநிலத்துக்கெலாம் போனோன்னா நம்ம தமிழ் தவிர மற்ற லாங்குவேஜஸ்லாம் பேச தெரிஞ்சதுன்னா, இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் குஜராத்தி தெரிஞ்சது குஜராத் போகலாம், ராஜஸ்தானி தெரிஞ்சதுன்னா ராஜஸ்தான் போகலாம், அசாமீஸ் தெரிஞ்சால் அசாம் போகலாம். ஸோ இந்த மாதிரி பல மொழிகள் கற்றுக்கும் போது நம்மளோட வாய்ப்புகள் அதிகமாகுது. எப்படியும் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து நம்மளுக்கு என்ன வேலை வாய்ப்பு அவங்கள உத்தரவாதம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எப்படியோ பழைக்கணும்னு ஆசைப்பட்டோன்னே நம்மளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேணும். நம்ம வந்து இந்தியா ஃபுல்லாக நம்ம எங்கே வேணாலும் போகலாம் மற்ற மொழிகள் கற்றுக்கணும்னு. அதே போல் இப்போ இருக்கிற இது இருமொழி கொள்கைன்னா இங்கிலீஷ் அது வெளிநாட்டு மொழியாச்சே, அது ஒரு ஃபாரின் மொழி. நம்ம அந்நியர்கள், நம்ம ஆண்டவங்க, நம்மளை அழித்தவங்க, நம்மளை கொடுமைப்படுத்தினவங்க, அவங்களோட மொழி கற்றுக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. தமிழ்நாட்டு அரசு என்ன, ஓ ஃபாரின் லாங்குவேஜ் இங்கிலீஷ் கற்றுக்க வேண்டாம், அது வந்து இம்பீரியலிஸ்ட்டு, அவங்க வந்து நம்மளை அராஜகம் பண்ணவங்க, அக்கிரமம் பண்ணவங்க, அவங்களோட மொழி கற்றுக்கூடாதுன்னு நான் சொல்கிறாங்க. ஸோ வெளிநாட்டு மொழியை கற்றுக்கலாம், ஆனால் நம்மளோட தேசத்தில் இருக்கிற ஒரு மொழியை தான் கற்றுக்கக்கூடாதா? நம்ம ஒரு பெங்காலியோ காஷ்மீரியோ குஜராத்தியோ கன்னடமோ மலையாளமோ கற்றுனா நம்ம என்ன ஊசியாக போய்டுவோம்? ஒன்றும் ஆகாது நம்மளுக்கு. ஸோ மற்ற மொழிகள் கற்றுனா நம்ம வாய்ப்புகள் தான் அதிகமாகும். அண்ட் இந்தியா ஃபுல்லாக நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் வேலை கிடைக்கும், நல்லா படிக்கலாம். அது வந்து நம்மளோட வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். அதான் நான் சொன்ன மாதிரி, முன்னாடி சொன்ன மாதிரி ஃபாரின் லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல எந்த தடையும் இல்லை. அப்போ நம்ம தேசத்தில் இருக்க மொழி தானே இது, குஜராத்தி ஆகட்டும், சான்ஸ்கிருத் ஆகட்டும், ஹிந்தி ஆகட்டும், எல்லாம் நம்ம ஊர் மொழி தானே. நம்ம தமிழ்நாட்டு மொழி இல்லைனாலும் மற்ற மாநிலங்களோட மொழி தானே. அதை கற்றுனா நம்ம நல்லா தானே, அது நல்லது தானே, அது கெடுதல் இல்லையே. அது வந்து ஹிந்தி வந்து சைனாவில் பேசுறதில்லை, இல்லைன்னா பெங்காலி வந்து ஆஃப்ரிக்காலையா பேசுகிறாங்க, இல்லை வந்து வெனிசுவேலாலையா வந்து குஜராத்தி பேசுகிறாங்க? நம்ம நாட்டில் தானே இந்த மொழிகள்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் விடுதலை சமயத்தில் எத்தனை பேர் வந்து இந்த பல மொழிகள் பேசி தானே நம்மளுக்கு சூர்யாசன்லாம் அவங்க பல்லு உடச்சி, ஒரு பெங்காலி அவர், தன்னோட உயிரே கொடுத்துருக்கார், தியாகம் பண்ணிருக்கார். சூர்யாசனின் மகான். சுபாஷ் சந்திர போஸ் ஒரு மகான், பெங்காலி பேசுகிறவர். குஜராத்தி பேசினவர் தான் காந்தி தாத்தா. சர்தார் வல்லபாய் பட்டேல் குஜராத்தி வந்து frontier Gandhi, Kashmir, North West India. So எல்லாருமே அவங்க எல்லாருமே சேர்ந்து நெஹ்ரு தாத்தா, சாச்சாஜி இல்லைன்னா அலகாபாத்காரராச்சே, அவர் ஹிந்தி பேசுகிறவர். எத்தனையோ பல மொழிகள்காரங்க தானே. வாஞ்சிநாதன் தமிழ்நாட்டுக்காரர். அதே போல் நம்மளுக்கு வந்து எத்தனையோ பேர் சேர்ந்து தானே வந்து விடுதலை கிடச்சிது பாரதத்துக்கு. ஸோ அப்போ எல்லா பல மொழிகள் பேசுகிறவங்களோட உதவி வச்சுட்டு நம்மளுக்கு விடுதலை வேணும். ஆனால் நம்ம தமிழ் மொழி மட்டும் பிடிச்சின்னு நம்ம வாழ முடியுமா? நம்ம தாய்மொழி தான் நம்பர் 1. அதில் எந்த மாற்றமும் மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம தமிழை எந்த காலத்தும் யாருக்காகவும் தமிழோ தமிழ் மண், மக்கள், கலாச்சாரம், மொழி, லேண்ட், லாங்குவேஜ், பீப்புள், கல்ச்சர் எதையும் விட்டு கொடுக்க முடியாது. யாருக்காகவும் நம்ம நம்பர் 2 கிடையாது. ஆனால் தமிழ் வந்து நம்மளோட ஐடென்டிட்டி. நம்ம தேசம் வந்து நேஷ்னாலிட்டி வந்து இந்தியன், பாரதம். அதுக்கு நம்ம பெருமை சேர்க்கணும். நம்ம மற்ற மொழிகளுக்கு மரியாதை கொடுக்கணும். மற்ற மொழிகள் கற்றுக்க ஆசைப்படணும். நம்ம அவங்க மேலே பாசமாக இருக்கணும். அதே போல் அவங்களும் நம்ம மேலே, மற்ற ஜனங்களும் நம்ம மேலே பாசமாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நம்ம தேசமும் ப்ரோக்ரஸ் ஆகும், தமிழ்நாடும் வளரும். இதுதான் நம்ம மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்றதுக்கு இதெல்லாம் தான் காரணங்கள். நான் நன்றி நீங்கள் எல்லோரும் நான் சொன்னதெல்லாம் கேட்குறதுக்கு. என் பேர் டாக்டர் Padmapriya. நான் ஒரு எழுத்தாளர் மற்றும் பேராசிரியர். I live in Chennai. நான் மெட்ராஸில் இருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கேன். எனக்கு பல மொழிகள் தெரியும். நானே ஒரு பாலிக்ளாட் தான். பாலிக்ளாட்னு பல மொழிகள் தெரிஞ்சவங்க. मुझे हिंदी भी बहुत अच्छी तरह से मालूम है. I can speak very good English. ನನಗೆ ಕನ್ನಡ ಗೊತ್ತು ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ. ನನಗೆ ತೆಲುಗು తెలుసు. ஓகே, கொஞ்சம் சான்ஸ்கிரிட் தெரியும். I know French, so I know Tamil, so lot of languages. நம்ம தாய்மொழி எல்லாம் பல மொழிகள் தெரியும் எனக்கு. And I want to learn even more. And என்னோடய பொண்ணு வந்து she's exceeded my abilities and she can speak French, little bit of French, and she knows Korean, Chinese, Japanese also. So அந்த மாதிரி பல மொழிகள் கற்றுக்கும் போது உலகமே நம்மளுக்கு ஒரு பெரிய அளவில் நம்ம பல கதவுகளை நம்ம திறந்துன்னு நம்மளால் ஒரு உலகத்தை புரிஞ்சிக்க முடியும். அதாவது பல மொழிகள் கற்றுண்டா பாரதியார், சுப்பிரமணிய பாரதியாரோட யார் மகான்? தமிழ்நாட்டோட ட்ரூ ரெப்ரசன்டேட்டிவ் சுப்பிரமணிய பாரதியார் தான். அவர் வந்து தமிழை தான் போற்றினார். தமிழ் தான் அவருக்கு பிடிச்ச மொழி. அவர் அதுதான் உயிரே விட்டார் தமிழுக்காக தான். தமிழ் தான் எல்லாமே. ஆனால் பல மொழிகள் அவர் கற்றுண்டார். ஈவன் ஃபாரின் ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் கூட அவர் கற்றுண்டார். அதே போல் சான்ஸ்கிரித், ஹிந்தி, பல மொழிகள் அவருக்கு தெரியும் சுப்பிரமணிய பாரதியார்.
பல மொழிகள் கற்றுக்கும் போது நம்ம தமிழோட பெருமை இன்னும் தான் புரியும் ஜனங்களுக்கே தவிர கம்மியாகாது. நம்ம தமிழ்நாட்டோட பெருமையும் தமிழர்களோட பெருமை அதிகம் தான் படுத்துமே தவிர மற்ற மொழிகள் கற்றுனா நம்ம தமிழோட பெருமையும் தமிழர்களோட பெருமையும் கம்மியாகாது. இதுதான் என்னோடய ஃபைனல் சே. इसीलिए मैं कहती हूँ, வாழ்க தமிழ்நாடு, ஜெய் ஹிந்த்.